ஜாதக கட்டத்தில் லக்னத்துக்கு ரெண்டு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் சூரியன் இருந்தால் சூரிய தோஷமாகும். இந்த அமைப்பு உள்ள ஜாதகங்களை அதே போன்று அமைப்புடைய ஜாதகத்துடன் சேர்ப்பதால் தோஷம் நிவர்த்தியாகிறது. சூரிய தோஷங்கிறது ரெண்டு ஏழு எட்டு ஆகிய இடத்துல இருக்கிறது வந்து சூரிய தோஷமாகும். அந்த மாதிரி இருக்க அமைப்புகளுக்கு அதே அமைப்பு ஜாதகத்தை சேர்க்கும்போது சிறப்பான அம்சம் வந்து கிடைக்கப்பெறுது.
மகர ராசிக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். இந்த பொற்காலத்தை பயன்படுத்தி மகர ராசி மேன்மையான நிலைக்கு வந்துட முடியும். அப்படி மேன்மையான நிலையத்துக்கு வரும்போது நியாயமான முறையில் மேன்மையான நிலைக்கு வந்தால் பிரச்சனை இல்லை. அநியாயமான முறையில் மேன்மையான நிலைக்கு வரும்போது அங்கே சிக்கல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் பின்னாடி இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுபோக மகர ராசி இந்த நேரத்தில் நினைக்கிறது இப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கை நடக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் பெரிய பெரிய வெற்றியெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கும், பேரும் புகழ்லாம் கிடைக்கும். அதில் மயங்கி போய் தன் நிலையை அடுத்த நிலைக்கு உயர்த்துவதற்கான வேலையை போய் செஞ்சுக்கணும். அப்படி செய்யலை அப்படின்னா அடுத்து அர்த்தாஷ்டம சனி வரும்போது இப்போது எதையெல்லாம் பெற்றார்களோ அது அத்தனையும் இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. அதனால பின்னாடி இருக்க போது அது இப்போ பொற்காலம், பொற்காலத்தோடு சேர்த்து பின்காலத்தையும் சொல்கிறேன். ஸோ பொற்காலத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை பயன்படுத்தி அடுத்த காலத்தையும் மேன்மைப்படுத்துவதற்கான வேலையை செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. அதுதான் உங்களை காப்பாற்றும். கும்பராசிக்கு ஜென்ம சனியாக இருந்தவர் இப்போது வாக்கு சனியாக மாறியிருக்கிறார். அதனால் அவர் என்ன பண்ணணும், வார்த்தைகளை உச்சரிக்கும் போது கவனமாக உச்சரிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகள் தெளிவில்லாமல் இருந்தது அப்படின்னா கும்பராசிக்காரர்களுக்கு ஆபத்து அதிகம்.